அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனல்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது இன்னைக்கு நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்ல நடைபெற்ற ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கினுடைய வாதங்கள் தான் நான் பார்க்க போகிறோம். எல்லாரும் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, இந்த கேஸ் நம்ம எப்படி பார்க்கறது, என்ன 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 இன்னைக்கு அங்கே நடந்தது அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அவங்களுக்காண்டி இந்த வழக்கை எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இனிமேல் நீங்கள் வருங்காலங்களில் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்னைக்கு நடந்த அந்த ஆர்கியூமெண்ட் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு தெளிவான ஒரு விரிவான வீடியோ தான் இது. முழுமையாக பாருங்க. ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கானது இன்னைக்கு ஹியரிங் வரும்போது ஒரு ஐடிஐ ஒரு புறம், டிப்ளமோ பிஇ ஒரு புறம். இப்போ டிப்ளமோ பிஇக்கு அங்கே ஆர்கியூ பண்ணுறதுக்கு அங்கே ஆட்கள் இருக்காங்க, லாயர்ஸ் இருக்காங்க. ஆனால் ஐடிஐ பக்கம் இன்னைக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. இது வந்து ஒரு பெரிய மைனஸ். அதாவது நான் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது அப்படின்னா ரெண்டு பேர் இருக்கணும் இல்லையா? ஒருத்தர் மட்டுமே ஆர்கியூமெண்ட் பண்ணி என்ன ஆக போகுது? அது பேர் ஆர்கியூமெண்ட்டும் இல்லை, அது பேர் அது ஸ்பீச். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாதான் அது ஒன்று அது ஒரு ப்ராப்பரான ஒரு ஆர்கியூமெண்ட்டாக இருக்கும். ஆனால் அப்படி இன்னைக்கு அந்த வீடியோவில் நம்ம பார்க்கவே இல்லை. நம்ம லைவ் பார்க்கும்போது அந்த மாதிரி தெரியலை. இது ஃபஸ்ட்டு. அது ஏன் இந்த மாதிரி ஐடிஐ பக்கம் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ண ஆள் இல்லையா, இல்லை என்ன நம்ம தெரியலை. அது வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. இது ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன அப்படின்னா, இந்த டிப்ளமோ பிஇ சம்பந்தமாக இந்த வழக்கை வந்து ஆர்கியூ பண்ணவங்க அவங்க சொல்கிற கருத்து என்ன அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமை வந்து டிஎன்பிஎஸ்சியும் கவர்மெண்ட் ஆஃப் வந்து தமிழ்நாட்டில் வந்து உள்ள ரூல் அடிப்படையிலும் தான் இந்த எக்ஸாம் நடந்துச்சு. எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணும்போது டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ எல்லாரும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண சொல்லிட்டாங்க. அப்ளை பண்ண சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எக்ஸாம் எல்லாரும் எழுதி முடிச்சிட்டாங்க. இந்த எக்ஸாமை டிப்ளமோ பிஇ முடிச்சவங்க அதிகமான பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. 27,000 பேர் இந்த எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து இந்த வேலை வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து ஐடிஐ முடிச்சவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்றதுல என்ன ஒரு இது ஒரு ஒரு இது இருக்கு. அப்புறம் வந்து ஹைகோர்ட் வந்து இந்த ரூலை வந்து அவங்களே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்றாங்க அவங்க. இப்போ என்ன அப்படின்னா, இவங்க தரப்பு வாதங்களை இவங்க வைக்கிறாங்க இல்லையா? அப்போ ஆப்போனண்ட்ல ஒரு ஆள் இருந்தால் தானே அவங்க தரப்பு வாதங்களை அவங்க அவங்க வைக்க முடியும். அப்ப அது இங்க வந்து ஒரு மைனஸ் ஆகி போச்சு. அப்ப இந்த நீதிபதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ 3 பேரும் இந்த எக்ஸாம் எழுதினாலும், இதுக்கு என்ன கல்வி தகுதி போட்டிருந்துச்சு? ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடிச்சவங்க மட்டும்தான் இந்த இதுக்கு பொருந்தணும் அப்படின்னு இருக்கு கல்வி தகுதி. அப்ப கல்வி தகுதி வந்து ஐடிஐ civil முடிச்சிருக்கணும்னு சொன்ன பிறகு, ஐடிஐனா ஐடிஐ மட்டும்தான். அதுல என்ன உங்களுக்கு இது இருக்கு அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறார். ஐடிஐனா ஐடிஐ மட்டும் தானே, அப்புறம் எதுக்கு நீங்க வந்து இது பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். செகண்ட் என்ன அப்படின்னா, 2 பெஞ்ச் கோர்ட்ல டிஸ்மிஸ் ஆன இந்த கேஸை மேற்கொண்டு மேற்கொண்டு நீங்க எதுக்கு இந்த இதை வந்து ஆர்கியூ பண்றதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது சிங்கிள் பெஞ்ச்லையும் இந்த கேஸ் வந்து இதாயிடுச்சு, டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. 2 டிவிஷன் பெஞ்ச்லையும் இந்த வழக்கு என்ன ஆயிடுச்சு, டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இப்ப இந்த வழக்கு என்ன ஆயிருக்கு, அடுத்த பட்சமா மேல போயிருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு இப்ப ஹியரிங் போயிட்டு இருக்கு. ஸோ 2 டிவிஷன் பெஞ்ச்லையுமே இந்த கோர்ட் இந்த கேஸ் வந்து டிஸ்மிஸ் ஆன கேஸை நீங்க மேற்கொண்டு மேற்கொண்டு இங்க ஆர்கியூ பண்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து நீதிபதி கேட்கிறாரு. அதுக்கு ஒரு தகுந்த பாயிண்ட்டையோ, ஒரு தகுந்த ஆர்கியூமெண்ட்டையோ, ஒரு தகுந்த ஒரு ரூலையோ, ஒரு ஜிஓவையோ மேற்கோள் காட்டாம எனக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் தாங்க அப்படின்னு கேட்குறாங்க அந்த ஆப்போனண்ட்ல உள்ளவங்க. இப்படி அப்ப என்ன பண்ணாரு ஜட்ஜ், என்ன பண்ணாரு, சரி போங்கன்ட்டு இந்த கேஸை வந்து ஏப்ரல் 2 என்ன பண்ணாரு, தள்ளி வச்சிட்டாரு. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்படி இந்த வழக்கு தள்ளியே போகுது, தள்ளியே போகுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, குறை சொல்றாங்க இல்லையா சில பேரு. அவங்கெல்லாம் நீ இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இந்த வழக்கு தள்ளி போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. ஒரு கேள்விக்கு ஒரு ஆன்சர் இருக்கணும். ஆன்சர் சொல்லாம எனக்கு டைம் கொடுங்க, ஒரு 1 வீக் கொடுங்க, ஒரு 2 வீக் கொடுங்க அப்படின்னு கேட்டு கேட்டு அப்ப இவெல்லாம் என்ன பண்ணாங்க, இவ்வளோனா இந்த 1.5 வருஷமா என்ன பண்ணாங்களா தெரியல. எப்படா அந்த வழக்கு விசாரணைக்கு வரும், 1 வீக் நம்ம தள்ளி போடலாம்னா. இன்னைக்கு மட்டும் ஆப்போனண்ட்ல ஐடி சம்பந்தமான ஒரு லாயர்ஸ் இருந்தாங்களோ, இல்லை மிகப்பெரிய ஆட்கள் இருந்தாங்களோ, அட்வொகேட்டோ, ஒரு மிகப்பெரிய இப்போ எப்படி டிப்ளமோ பிஇ ஸ்டைலில் ஒரு மிகப்பெரிய இருந்திருப்பாங்க இல்லையா, அட்வொகேட்டு, லாயர்ஸு, அவங்க ஜூனியர்ஸாக இருந்திருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி நம்மளுடைய ஐடிஐ இருக்காங்க இல்லையா, அவங்க தரப்புலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வொகேட்டோ இல்லை லாயர்ஸோ இல்லை ஜூனியர்ஸோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு நல்ல ஒரு இந்த கோர்ட் வந்து இந்த வழக்கு வந்து ஒரு தீர்ப்பை நோக்கி போயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பொதுவான கருத்து. ஆனால் அதுக்கு நீ வழி இல்லாமல் போயிடுச்சு.
ஸோ அப்போ டிப்ளமோவும் சரி, பியும் சரி, ஐடியும் சரி, எல்லாருமே இந்த எக்ஸாம் எழுதாமல் இருந்தால் பரவாயில்ல, எக்ஸாம் எழுதப்பட்ட டிப்ளமோ பிஇனுடைய அவங்களுடைய மைண்ட்லேருந்து பார்க்கும்போது அவங்க சொல்கிற கருத்து என்ன? இந்த எக்ஸாமை கால்ஃபர் பண்ணும்போது எங்களுக்கு நாங்கள் இந்த இந்த ROAD INSPECTOR வந்து ஐடிஐக்கு மட்டும்தான் அப்படின்னா நாங்கள் போயிருப்போம்ல, அதுதான் அவங்களுக்கு கருத்தாக இருக்குது. முதல்ல எக்ஸாம் எழுதின பிறகு இது ஐடிஐக்கு தான் அப்படின்னா நாங்கள் எக்ஸாம் படிச்சிருக்கோம்ல அப்படின்னு அவங்க சொல்கிற பாயிண்ட்டு சரியாக இருந்தாலும், ரூலில் என்ன இருக்குது அப்படின்னா, எக்ஸாமுக்கு ரூல் குவாலிஃபிகேஷனு ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்பு தான் அப்படின்னு நான் சொல்லலை, மதுரை ஹைகோர்ட் மதுரையுடைய ஹைகோர்ட்டுடைய ரூல் சொல்லியிருக்கு. நம்ம ஒரு வீடியோவில் நம்ம சொல்கிற கருத்தெல்லாமே நம்ம தான் சொல்கிறோம்னு சில பேர் பேசி திரிவாங்க இல்லையா? நம்ம அப்படி சொல்கிறோம். என்ன ஜட்ஜ்மெண்ட் இருக்கோ நம்ம அதைத்தான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். ஸோ என்னை கேட்டால் இந்த வழக்கு இன்னைக்கே முடிஞ்சிருக்கும். ஏன்னா இன்னைக்கு நடந்த ஆர்கியூமெண்ட்ல அந்த கோர்ட்டினுடைய ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி அவர்கள் வந்து ரெண்டு தெளிவான பாயிண்ட்டை மேற்கோள் காட்டினாங்க. என்ன குவாலிஃபிகேஷன் அதை பாருங்க, ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்பு. அப்போ ஐடிஐனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. சிங்கிள் பெஞ்ச்லையும் டபுள் பெஞ்ச்லையும் டிஸ்மிஸ் ஆன ஆர்கியூமெண்ட் எல்லாம் முடிஞ்ச ஒரு வழக்கை மேற்கொண்டு மேற்கொண்டு ஆர்கியூமெண்ட் பண்ண என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. லாஸ்ட் ஹியரிங்ல அவர் என்ன பேசினார் அப்படின்னா, இந்த மாதிரி டிப்ளமோ பிஇ ஐடிஐ இருக்கும்போது ஐடிஐ civil முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, பிஇ முடிச்சவங்க இப்படி எழுதும் போது அதிகமான பேர் யார் போவாங்கன்னா அந்த ஐடிஐ போக மாட்டாங்க, அதிக படிப்பு படிச்சவங்க தான் உள்ளே போக வாய்ப்பு இருக்கு. அப்போ ஐடிஐக்கு வந்து எந்த ஒரு ஆஃபர் இருக்காது அப்படின்னு தான் இதுக்கு முன்னால் நடந்த ஹியரிங் அப்போ பேசினாங்க. ஸோ சரியான ஆர்குமெண்ட்டை வந்து நீ வச்சாங்க. அவங்க கேட்ட இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் அவங்க என்ன பண்ணல, ப்ராப்பராக அவங்க ரிப்ளை பண்ண முடியலை. அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் நெக்ஸ்ட் வீக்கில் எனக்கு வந்து கொடுங்க, நான் ரிப்போர்ட் பண்ணுறேங்கிறாங்க. அப்புறம் அவர் கேட்குறாரு, நெக்ஸ்ட் வீக் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, சொல்றதுக்கு என்ன இருக்குது இதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து அதுக்கு வந்து அவங்க நெக்ஸ்ட் வீக் கொடுங்க அப்படின்னு போயிட்டாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை இன்னைக்கு ஐடிஐ சைடில் ஒரு சீனியர் அட்வொகேட்டோ இல்லை யாரோ இருந்தாங்க அப்படின்னா இந்த வழக்கு கொஞ்சம் ஜட்ஜ்மெண்ட்டை நோக்கி போயிருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஜட்ஜ்மெண்ட் ஏதோ ஒன்று வந்துட்டு போகுது, இந்த வழக்காவது முடிஞ்சு போஸ்டாவது போடுவாங்க இல்லையா? இன்னும் இது போய்கிட்டே தான் இருக்கு.
ஸோ அதை சொல்கிறோம் நாம. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த வழக்கு வந்து வேகமாக முடியணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது வந்து பிப்ரவரி வேறு ஃபுல்லாக இருக்குது, மார்ச் வேறு ஃபுல்லாக இருக்குது. 2 மாதம் கழித்து ஏப்ரல் 2ல் வருது. அதுக்கு இடையில இந்த வழக்கு உள்ளுக்குள்ளே வருதான்னு தெரியலை, அது வந்து நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இந்த வழக்கை வந்து மேற்கொண்டு கொண்டு போகக்கூடிய டிப்ளமோ பிஇ முடித்தவங்களோ ஐடிஐ முடித்தவங்களோ தயவுசெய்து இந்த வழக்கை வேகமாக முடிக்கக்கூடிய வழிகளை பாருங்கள். மேலும் மேலும் அப்படி கொண்டு போகாதீங்க. இப்போ குரூப் 4 உடைய கவுன்சிலிங் சிவி போய்கிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அது முடியவும் கூட ரோடு இன்ஸ்பெக்டருடைய அடுத்த அப்டேட் வரலாம் அப்படின்னு நமக்கு தோணுது. இப்போதைக்கு வர வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க குரூப் 4 உடைய கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கு. அதுவே ஒரு பெரிய மேன் பவர், ஒரு பெரிய அதிகமான எண்ணிக்கை உள்ள ஒரு ஏரியா கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து அது முடியவும் தான் இதை வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரோடு இன்ஸ்பெக்டருடைய அடுத்த அப்டேட்டு, அடுத்த ஹியரிங் வந்து ஏப்ரலில் 2ல் இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சியுடைய அடுத்த அறிவிப்பு வந்து பிப்ரவரி 17க்கு மேலே இருக்கலாம். அது வந்து நமக்கு தெரியாது, வந்தால் தான் ஆச்சு. ஸோ இன்னைக்கு நடந்த ஆர்கியூமெண்ட்டில் இதுதான் உண்மை. ஸோ வந்து ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்துக்குங்க, கேட்டுக்கங்க. இனி ஃபியூச்சரில் நம்ம இதுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, அதை பார்த்து நான் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க என்ன எப்படி ஹியரிங் டேட்டு வரும் அப்படின்னு. நீங்கள் யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களே உங்களுக்கு தேவையான கருத்துக்களை என்ன பண்ணலாம், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? Thank you.